வணக்கம், நான் doctor Karthikeyan, director of plastic surgery, SIMSHospital, Vadapalani. கையில் அடிபடுறது எங்கே வேணாலும் நடக்கலாம். கிச்சனில் வேலை செய்யும்போது, ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது, இல்லை ரோட்டில் போகும்போது சின்ன ஆக்சிடெண்ட் ஆனால் கையில் அடிபடக்கூடிய தன்மை நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு பார்த்து ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. எந்த வகையான காயம் ஏற்பட்டாலும் அதுக்கு சிகிச்சை நம்ம கொடுக்கலாம். அப்படி ஃபஸ்ட்டு அடிப்பட்ட உடனே அது ஒரு துணி க்ளீனாக தண்ணியில் கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு கழுவிட்டு கிருமிகள்லாம் போயிடும். கழுவிட்டு ஒரு துண்டு வச்சு அதில் மேலே பிடிச்சிட்டு ஜென்டிலாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா 3 நிமிஷத்தில் நின்றோம், ப்ளீடிங் எல்லாம் நின்றோம். அதுக்கப்புறம் மருத்துவமனைகிட்ட காமிக்கணும். மருத்துவமனையில் மருத்துவர் பார்க்கும்போது நாங்கள் என்ன செக் பண்ணுவோன்னா, அந்த அடிப்பட்ட கையோ விரல்லையோ நரம்பு அடிபட்டிருக்கா, எலும்பு அடிபட்டிருக்கா, தசை நார் இல்லை மசில்ஸ் அடிபட்டிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யணும், நம்ம சிகிச்சை அளிக்கணும். எதுக்குன்னா அந்த விரல் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அது வேலையும் செய்யணும், அதுக்கு உணர்ச்சியும் இருக்கணும். அப்போ தான் அது வேலை செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு வேளை விரலே கட்டாகி போச்சுன்னா அதை திருப்பி பயப்படக்கூடிய அவசியம் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு கரெக்டாக ப்ரிசர்வ் பண்ணணும். எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும்? அந்த கட்டான விரல் முதல்ல பாகம் கையில் விரல் கட்டாயிடுச்சுலேயே அந்த கையில் முதல்ல நான் சொன்ன மாதிரி துணி வச்சு ஒரு இது மேலே துணி வச்சு பேண்டேஜ் கட்டிட்டிங்கன்னா போதும். அந்த கட்டான விரல், அதாவது ஆம்புடேட் ஆன விரலை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு க்ளீன் ஜிப்லாக் பேக்கில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க, சீல் பண்ணிடுங்க அந்த பேக்கை. அந்த பேக்கை கொண்டு போய் ஐஸில் போட்டுருங்க. ஒரு பேக் ஆஃப் ஐஸ் வாங்கி அதில் போட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தீங்கன்னா 6 மணி நேரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா அதை திருப்பி ஒட்டக்கூடிய தன்மை இருக்குது. என்ன பார்ப்போம்னா அதில் ரத்த குழாய் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். அந்த ரத்த குழாய் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது ரத்த குழாய் தெரியும். அது நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதை திருப்பி ஒட்ட வச்சு அதை வேலை செய்ய வைக்கக்கூடிய சிகிச்சையும் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக செய்யலாம்.